Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நம்ம மீன ராசிக்கான அக்டோபர் மாத டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மீன ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எந்த மாதிரியான எனர்ஜி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கைண்ட் ஆஃப் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கன்ஃபியூஷனான எனர்ஜின்னு சொல்லலாம். ஒரு நாள் நீங்கள் நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, இன்னொரு நாள் உங்களுக்கு ஏற்படுற கெட்ட விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அதாவது ஒரு நாள் வந்து இதை செஞ்சால் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தோணும், இன்னொரு நாள் இதை செஞ்சால் நம்ம ஃபெயிலியர் ஆகிடுவோம் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி உங்களோட எமோஷன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஒரு நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர் நல்லவங்கன்னு நினைப்பீங்க, அதே மறுநாள் பார்த்தா அவங்க கெட்டவங்க, அவங்களுக்குள்ளே ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ நல்லதா கெட்டதா, நல்லவங்களா கெட்டவங்களா, இதை யூஸ் பண்ணலாமா வேண்டாமா, இந்த வழியில் போகலாமா வேண்டாமா, இந்த மாதிரியான ஒரு டைலமாலே உங்களுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும் உங்களோட எனர்ஜி. ஏன்னா நிறைய நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதால் ஸோ இதுவும் இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ உங்களோட எனர்ஜி அப்படி இருக்கும், உங்களோட எனர்ஜி அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிருக்கிறதுனால இந்த மாதம் அது ரொம்ப இம்பேக்ட் ஆகும் உங்களோட எனர்ஜியில். ஸோ நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆகும், அது உங்களால் பார்க்க முடியும். ஸோ அது சம்டைம்ஸ் உங்களுக்கு நன்மையை கொடுத்தாலும் சில நேரம் ஒரு தீமையும் கொடுக்கும். ஏன்னா நல்ல விஷயங்களை நீங்களே நழுவ விட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் உங்களோட எனர்ஜியில் கண்டிப்பாக காட்டும். ஸோ இப்படியான ஒரு ஆக்வர்டான எனர்ஜி உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் அதே மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மீனராசி என்ன பண்ணோம்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுருக்கீங்க, உழைப்பை போட்டிருக்கீங்க, அதுக்கு பொறுமையாக இருக்கணும். அதற்கான ஒரு அவுட்கம் கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். ஸோ வெயிட் பண்ண கற்றுக்கணும். நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணாமல் அது கிடைக்கணும்னு ஒரு விஷயம் நீங்கள் பண்ண போய் அதுவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். நீங்கள் அதை அந்த சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்களே ஒரு தடுப்பணையை கட்டினா மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் எந்த காரியங்களில் ஈடுபட்டிருந்தாலும், எந்த உழைப்பு போட்டிருந்தாலும், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் அந்த பலன் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். ஆனால் நம்பிக்கையோட காத்திருக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும், நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருக்கணும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யணும் இந்த மாதம் அதிகமாக அப்படின்னு இருக்கு. இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் டைரெக்டாக பேசி தீர்த்துக்கலாம், இல்லை ஒத்து போகலன்னா விலகிக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் ஒத்து போகுதுன்னா அதோட நல்லா கனெக்ட் ஆக்கிடலாம். அது இல்லாமல் சில பேர் வந்து டாக்டிஸ் பண்ணுறேன், அதாவது டாக்டிஸாக யோ யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில யுக்தியை கையாளுறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பண்ணுவீங்க. அது பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்கிறோம், இப்படி நம்ம மூவ் பண்ணால் இந்த மாதிரி நடக்கும், அப்போ வந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம், இதை பற்றி என்னன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட ஸ்ட்ரெயிட்டாக அந்த பர்சன்கிட்டயோ இல்லை அந்த விஷயத்தையோ நீங்கள் அந்த பிரச்சனையோ ஃபேஸ் பண்ணிய கூட அதில் இருக்கிற தன்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமே தவிர்த்து எந்த ஒரு சூசகமான வேலைகளும் இந்த மாதம் ஈடுபடக்கூடாது அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன கலர்ஸை யூஸ் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அண்ட் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது நீங்கள் ஒயிட் அண்ட் பிளாக் கலரை யூஸ் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விதமாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஒரு டைலமாவில் இருப்பீங்க. அப்போது இந்த கலர்ஸ் ஒயிட் அண்ட் பிளாக்ன்றது இன் அண்ட் யங் கலர், இந்த ரெண்டு கலரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த நெகட்டிவிட்டியும் பாசிட்டிவிட்டியும் உங்களுக்கு சரிசமமாக உங்களை இயக்கும். ஸோ அது ஒரு விதமான ஒரு ரிலீஸ் எனர்ஜிக்கு கூட வழிவகுக்கும், ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு கூட வழிவகுக்கும். அப்போ இந்த ரெண்டு ஒயிட் அண்ட் பிளாக் கலர்ஸையும் நீங்கள் ரேண்டமாக இல்லை ஒரு சேர கூட யூஸ் பண்ணலாம், ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி ட்ரெஸ் வேர் பண்ணுறதோ வேறு ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதோ இந்த கலர்ஸ் நீங்கள் இந்த மாதம் நிறைய யூஸ் பண்ணும் போது உங்களுடைய அந்த வீக்னஸ் கூட உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும், அச்சீவ்மெண்ட்டாக மாறும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் ஒரு மேஜரான விஷயங்கள் நடக்கும் அண்ட் நீங்கள் எடுத்த டெசிஷனுக்கு மேஜரான ஒரு அவுட்கம் வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்களும் பொறுப்புணர்வோடு நடந்துக்கிறீங்க, மெச்சூரிட்டியாக சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறீங்க, டெசிஷன்ஸ் மேக் பண்ணியிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும், அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், உங்களுக்கு சாதகமாகவும் அது மாறும். ஸோ உங்களுக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் சாதகமாக மாறணும், உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு அவுட்கம்ஸ் கிடைக்கணும்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் மெச்சூரிட்டியாக நடந்துக்கணும், அதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கணும், பொறுப்பு எடுத்து நடத்தணும், இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ மீன ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக செய்யுங்க. அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்கம்ஸை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு புதிய விஷயத்தை உருவாக்குனாலும் சரி, உருவாக்கணும்னு நினச்சாலும் சரி, அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அண்ட் சந்தோஷமாக, ஸோ சில பேருக்கு அது கூட ஒரு டவுட்ஃபுல்லோட பண்ணுவீங்க, செய்யணும்னு இறங்கிடுவீங்க, செய்யலாமா வேணாமா டவுட்ஃபுல்லோட பண்ணுவீங்க. அது இல்லாமல் சந்தோஷமாக இது கிளியராக தான் இருக்கும், சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷமாக போடக்கூடிய எந்த ஒரு விதையாக இருந்தாலும் உங்களோட தொழில் வேலையில் அது ஒரு விருட்சமாக கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வளரும். ஸோ இந்த மாதம் அப்போ அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பணம், பொருள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பணம் ரீதியாக பொருள் ரீதியாக நீங்கள் எடுத்த ஆக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையும். அதாவது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸில் ஆக்ஷன் எடுக்கணும். பணம் சார்ந்து பொருள் சார்ந்து ஒரு ஒரு பொறுப்பெடுத்து நடந்துக்கணும். ஒரு தலைமை பண்பு மாதிரி நீங்கள் வந்து செயல்படுத்தணும் உங்களுடைய பொருளாதார விஷயங்களை. அப்போது அந்த மாதிரியான ஒரு சில முடிவுகள் எடுப்பீங்க, ஆக்ஷன்ஸ் எடுப்பீங்க. ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோம் பண்ணுறதெல்லாம் இல்லாமல் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி உங்களுடைய பொருளாதார விஷயங்களில் சில முடிவுகள், ஆக்ஷன்ஸ் எடுத்தீங்கன்னா அப்போது அது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு பெரிய நபரினுடைய, பெரிய மனிதரனுடைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களோட ஒருத்தவங்க வந்து கை கோப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மனிதர் ஸோ பிஹைண்ட்லேருந்து உங்களை வந்து ரன் பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டாக டீல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நடக்கும் பொருளாதார விஷயங்கள்ல. ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அக்டோபர் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் காத்துட்ருக்கு சொல்லலாம். உங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து நீங்கள் கொண்டாடக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஸ்டடீஸில் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். செலிப்ரேட் பண்ணுற விதமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுடைய ஃபேமிலியோட சப்போர்ட் உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ண போகிறீங்க, இந்த ஒரு எய்ம் இருக்குது உங்களுக்குன்னா அதற்கு உங்களுடைய ஃபேமிலியோடைய கம்ப்ளீட் சப்போர்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் மோர் ஓவர் அது உங்களுக்கு கைகூடும். அந்த அந்த ஆசைகள் நிறைவேறும், கைகூடும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கும். ஸோ அது புதிய தொடக்கத்தை கொடுக்கறதன் விளைவாக நீங்கள் ஏதாவது ஒரு புதிய பொருட்கள் வாங்குறது, புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது புதிய நிலத்தில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நிலம் சார்ந்த விஷயங்கள்ல, பூமி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதிய தொடக்கம் வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நடக்கும். ஸோ கண்டிப்பாக பாசிட்டிவான ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு நியூ பிகினிங் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுக்கு நடக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. மீன ராசிக்கான அக்டோபர் மாதத்திற்கு டேரோ கார்டு ரீடிங் மூலியமா நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போ இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மீன ராசி நீங்கள் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யும் போது இந்த மாதம் உங்களுக்கு அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை இருக்குது, மேரேஜ் லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் இல்லை, ஒரு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, ஒரு மாதிரி அப்படியே இருக்குது, தேங்கி போன மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கும் உங்களுடைய துணைக்குமான அந்த ஒரு நெருக்கத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு இருக்கு. அண்ட் உங்கள் நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறீங்க, ஸ்பிரிச்சுவலி இன்னும் நீங்கள் பெட்டர் பர்சனாக வரணும்னு நினைக்கிறீங்க, அதில் சில விஷயங்களை ஆக்டிவேட் பண்ண நினைக்கிறீங்கன்னா இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே ஒரே நிலைப்பாடு கொண்டது தான். ஸோ இந்த ஒன்னஸ் தத்துவம், ஸோ எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தத்துவம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். ஸ்பிரிச்சுவலி அது உங்களுக்கு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் அண்ட் பர்சனல் லைஃப்லேயே ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் வந்து கிடைக்கும் இந்த ஒரு தத்துவத்தை உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுனால. ஸோ அது புரிஞ்சுக்கிற விதமாக இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, எந்த ஃபோர்ஸ்லாம் உங்களை ஆப்போசிட்டாக எதிர்க்குதோ அவங்களெல்லாம் நீங்கள் வந்து டிஃபைன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கான அந்த சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யும் போது. ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்காக வருது. ஸோ மீன ராசி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த அக்டோபர் மாதத்துக்கு பார்த்தோம். அண்ட் உங்களுக்கான தெய்வ வழிபாடையும் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய இந்த மாதத்துக்கான வேண்டுதல்கள் இருந்தாலும் தாராளமாக பதிவிடுங்க. உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறத்துக்கு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.